தோப்புக்கரணம் போடுறதுங்கிறது ஒரு காலத்தில் ஸ்கூலில் ரொம்ப சாதாரணமான விஷயம். நம்ம ஏதாவது தப்பு செஞ்சுட்டா இல்லை பாடம் நடத்திட்டு இருக்கும்போது பக்கத்தில் இருக்கிற பசங்கள்கிட்ட பேசினாக்க தோப்புக்கரணம் போடு அப்படின்னு சொல்லுவாங்க. உன்னால் நான் கெட்டேன், என்னால் நீ கெட்டேன்ட்டு அந்த பையன் காதை வந்து இந்த பையனும், இந்த பையன் காதை அந்த பையனும் வாடி பிடிச்சிக்கிறதுங்கிறது ஒரு வழக்கமாக இருந்தது, ஒரு தண்டனையாக இருந்தது, சின்ன தண்டனையாக இருந்தது. ஆனால் அப்போல்லாம் தோப்புக்கரணம் போட வச்சாங்க. பரீட்சை நேரத்தில் அது பக்தி அதிகரிப்பதற்கும் சில மாணவர்கள் பிள்ளையாருக்கு முன்னாடி தோப்புக்கரணம் போடுறத வழக்கமாக வச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ தோப்புக்கரணம் போடுறத பார்க்கவே முடியாது நம்மளால். ஏன்னா அப்படி தோப்புக்கரணம் போட சொன்னாக்கா ஆசிரியர்கள் தண்டனைக்குரியவர்களாக மாறிடுறாங்க. அப்படியே கேஸ் போட்டுறாங்க, ஆசிரியர் மேலே புகார் பெட்டி வாசிக்கப்படுது. கடவுளுக்கு முன்னாடி தோப்புக்கரணம் போடுறவங்க கூட முழுமையாக போடுறதில்லை. காது மடல்களை அப்படி பிடிச்சிக்கிறதும் கிடையாது, முழுசுமாக அப்படியே கீழே குனிகிறதும் கிடையாது. ஏதோ அவசர உலகத்தில் ஏதோ வேக வெந்ததும் வேகாததுமாக சாப்பிட்டுட்டு போகிறோங்கிற மாதிரி அவசர உலகத்தில் தோப்புக்கரணம் கூட ஒரு அவசரத்துக்கு அப்படி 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 ஒரு பாவலாவாக செஞ்சுட்டு போயிட்டே இருக்காங்க. தோப்புக்கரணத்தோட மகிமையை உண்மையிலேயே அமெரிக்கர்கள் தான் புரிஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லணும். ஏன்னா அவங்க தான் இது என்னது அப்படின்னு ஆய்வு மேற்கொண்டாங்க. இந்த எளிய உடற்பயிற்சியின் மூலம் மூளையினுடைய செல்களும் நியூரான்களும் புத்துணர்ச்சி அடையுதுன்னு அவங்க கண்டுபிடிச்சு சொன்னாங்க. தோப்புக்கரணம் போடும்போது காதுகளை பிடிச்சிக்கிறதுனால முக்கியமாக அந்த அக்குபஞ்சர் புள்ளிகள் தூண்டப்படுதுங்கிறாங்க. இதனால் மூளையோட நரம்பு மண்டல வழிகளில் சக்தி வாய்ந்த மாற்றங்கள் நிகழுது. இடது கையால் வலது கையும், வலது கையால் இடது காதையும், இப் அதாவது இடது காதில் வலது காதை வச்சுக்கணும், இடது கையால் வலது காது, வலது கையால் இடது காதுன்னு பிடிச்சிக்கிட்டு இப்படி கிராஸாக பிடிச்சிக்கிட்டு உட்கார்ந்து எழும்போது மூளையோட இரண்டு பகுதிகளும் பலன் அடையுது அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி தோப்புக்கரணம் போடும்போது ஏற்படுகிற மூளையில் ஏற்படுகிற உடல் உடலுக்குள் ஏற்படுகிற மாற்றங்களை கருவியின் மூலமாக ஆராய்ந்தார்கள் அமெரிக்கர்கள். மூளையில் நியூரான்களுடைய செயல்பாடுகள் அதிகரிப்பதை கண்டுபிடிச்சாங்க. மூளையினுடைய வலது இடது பாகங்கள் சமமான சக்திகளை அடைகின்றன. மூளைக்கு தகவல் அனுப்புகிற காரணிகளும் வலுவடையுது அப்படின்னு சொல்றாங்க. ஆட்டிசம் முதலான மன இறுக்கம் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு கூட தோப்புக்கரணத்தை அமெரிக்க மருத்துவர்கள் பரிந்துரை செய்கிறார்கள். தோப்புக்கரண பயிற்சியை தினமும் மூணு நிமிஷம் செஞ்சால் எண்ணிலடங்காத மாற்றங்கள் நம்ம உடல்லையும் புத்தியிலையும் ஏற்படும்னு வலியுறுத்துகிறார்கள் இங்கே இருக்கிற ஆன்மீக பெரியவர்கள். பிள்ளையார் வழிபாட்டில் தோப்புக்கரணம் இடம்பெறுவதுங்கிறது சும்மா தோப்புக்கரணம், சும்மா ஒரு வழிபாடு, சும்மா ஒரு சைகை அப்படின்னெல்லாம் ஒன்றும் நம்ம முன்னோர்கள் வைத்து விடவில்லை.
அதற்கெல்லாம் ஆயிரம் காரணங்கள் காரியங்கள் வைத்து கொண்டு தான் தோப்புக்கரணம் போடுற விஷயத்தை ஆன்மீகத்துக்குள்ளார வழிபாட்டுக்குள்ளார நம்ம முன்னோர்கள் வச்சுருக்காங்க. அதனால் வெட்கம் பார்க்காமல் ஐயோ எல்லாரும் பார்க்குறாங்களே அப்படின்னு கூச்சப்பட்டுட்டுலாம் இல்லாமல் பிள்ளையார் சந்நிதிக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு மூன்று முறை ரொம்ப அழகாக ஆத்மார்த்தமாக தோப்புக்கரணம் போடலாம், தப்பில்லை. அப்பனே அப்பனே பிள்ளையார் அப்பனே போடவா தோப்புக்கரணம் போடவா அப்படின்னு ஆனை முகத்தான் அந்த யானைக்கு முன்னாடி பாடுகிற பாடலே கூட மிகப்பெரிய பாட்டு தான், ஹிட்டான பாடல் தான். அதனால் பிள்ளையாரை வணங்குவோம். அப்படி வணங்கும் போது முக்கியமாக தோப்புக்கரணம் போட்டு வணங்குவோம்.